தொழிலாளர் சூசை, குலத்தொழில். இன்று நற்செய்தியை பார்க்கும் பொழுது இயேசு போதிக்க தொடங்குகின்றார். அப்படி போதிக்க தொடங்கும் பொழுது அங்கிருந்த மக்களுக்கெல்லாம் ஒரே வியப்பு. என்ன வியப்பு? இயேசு போதிக்கின்றார், அவரிடமிருந்து ஞானம் வெளிப்படுவதை அவர்கள் காண்கின்றார்கள். அந்த ஞானம் அவருக்கு எப்படி வந்தது என்பதுதான் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வியப்பாக இருக்கின்றது. அப்படி இவருக்கு எங்கிருந்து தான் இந்த ஞானம் வந்தது என்பதை அவர்கள் தேடி தேடி கண்டுபிடிக்கிறார்கள். தேடி கண்டுபிடிக்க பார்த்து ஞானம் எங்கிருந்து வந்தது என்று கண்டுபிடிக்கவில்லை. மாறாக மூன்று விஷயங்களை கண்டுபிடிக்கின்றார்கள். நற்செய்தி சொல்கின்றது, இவர் மரியாளின் மகன் அல்லவா என்ற ஒரு செய்தியை கண்டுபிடிக்கிறார்கள். இரண்டாவது, இவர் சகோதரர்கள் யூதா மற்றும் பலர் நம்மிடையே இருக்கிறார்கள் அல்லவா என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். மூன்றாவது, இவர் தச்சரின் மகன் அல்லவா என்பதை கண்டுபிடிக்கிறார்கள். யார் அந்த தச்சர்? இவரை வளர்த்தெடுத்த, இயேசுவை வளர்த்தெடுத்த சூசைதான் அந்த தச்சர். இங்கு நன்றாக கவனிக்க வேண்டியது மூன்றாவது விஷயம், தச்சரின் மகன் அல்லவா. இந்த வார்த்தையிலிருந்து அவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள் அந்த யூத மக்கள்? தச்சர் என்பவர் தச்சு தொழிலைத்தானே செய்திருக்க வேண்டும், அவருக்கு தச்சு ஞானம் தானே இருந்திருக்க வேண்டும். இவருக்கு கடவுளின் ஞானம், போதிக்கும் ஞானம் எப்படி வந்தது என்பதுதான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி. இந்த ஒரு காரணத்தால் தான் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயங்கி அவரது போதனையை குறித்து இடறல் பட ஆரம்பிக்கின்றார்கள். அப்படி என்றால் இந்த விஷயத்திலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் தெரியுமா? இவர் இயேசு கிறிஸ்து தச்சு தொழில் என்ற குலத்தொழிலை தன் தந்தையார், வளர்ப்பு தந்தையார் செய்திருந்த அந்த தொழிலை தானே செய்திருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு எப்படி போதிக்கும் பணியில் நுழைகின்றார், எப்படி இவருக்கு இந்த போதிக்கும் ஞானம் வந்தது என்பதைத்தான் அவர்கள் கேள்வியாக எழுப்புகின்றார்கள். அப்படி என்றால் நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? அந்த காலத்திலேயே குலத்தொழிலைத்தான் வைத்திருந்தார்கள் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம் அல்லவா? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே இந்த குலத்தொழிலை அவரது தலையில் கட்ட பார்த்திருக்கிறார்கள். அதை குறித்துத்தான் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள் என்பதை நாம் இந்த வசனத்தின் வழியாக புரிந்து கொள்ளலாம் அல்லவா? ஆனால் பாருங்கள், இன்று என்ன நாள்? சூசையப்பர் நாள், அதாவது தொழிலாளரான சூசையப்பரின் நாள். மே தினத்தை நாம் கொண்டாடுகின்றோம். புனித சூசையப்பர் எப்பேற்பட்டவர் என்று கேட்டால், இயேசு பிறந்ததிலிருந்தே அவரை கடவுளது ஞானத்தில் வளர்த்தெடுத்திருக்கிறார் என்பது தெளிவாகின்றது. அதிலிருந்து இன்னொரு விஷயத்தையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். இயேசு கிறிஸ்துவை அவர் தச்சராக, குலத்தொழில் புரிபவராக வளர்க்கவே இல்லை. மாறாக கடவுளின் ஞானத்தோடு வளர்த்து போதிக்கும் பணியை, மீட்பின் பணியை செய்யக்கூடிய ஒருவராகத்தான் அவர் வளர்த்தெடுத்திருக்கின்றார். அதற்காகத்தான் இந்த உலகத்தில் இயேசு பிறந்தார் என்பதையும் அவர் உணர்ந்து கொண்டிருக்கின்றார். கடவுள் அவருக்கு, இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன செய்ய சொன்னாரோ அதை உணர்ந்து பார்த்து சூசை தந்தை செய்ய சொல்லியிருக்கின்றார், குலத்தொழிலை அல்ல. அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் தொழிலாளரான சூசையப்பர் நமக்கு சொல்ல விரும்புவது என்ன? எந்த தொழிலை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். தந்தையார்த்தை செய்த செயலையே மகனும் செய்ய வேண்டும், அதை அடுத்து வரக்கூடிய வாரிசுகளும் செய்ய வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லை. அதாவது குலத்தொழிலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. யாருக்கு எந்த தொழில் பிடித்திருக்கின்றதோ அந்த தொழிலில் மும்மரமாக இருந்து நேர்மையாக இருந்து செய்தாலே போதும் என்பதைத்தான் தொழிலாளரான புனித சூசையப்பர் தான் வளர்த்தெடுத்த இயேசு கிறிஸ்து ஆண்டவருக்கு சொல்லித் தருகிறார் என்பதை புரிந்து கொள்வோம். இப்படி தொழிலாளரான புனித சூசையப்பர் குலத்தொழில் வேண்டாம், யாருக்கு எந்த தொழில் பிடிக்கிறதோ அதை தேர்ந்தெடுத்து செய்யுங்கள் என்பதை சொல்லித் தந்ததால் தான் இயேசு கிறிஸ்துவும் இதே பாணியை, தொழிலாளரான சூசை சொல்லித்தந்த பாணியையே பின்பற்றுகின்றார். எங்கு தெரியுமா? மீனவர்களான பேதுருவும் அவரது சகோதரர்களும் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். யோவானும் யாக்கோப்பும் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். இவர்களுக்கெல்லாம் குலத்தொழில் என்னவாக இருந்தது? மீன் பிடிக்கும் தொழிலாக இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து, அதாவது தொழிலாளரான சூசை தந்தையின் வளர்ப்பு பிள்ளையாக இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்று சொன்னார். ஆகவே அவர்கள் என்ன செய்தார்கள்? எங்களுக்கு குலத்தொழில் முறை வேண்டாம், நாங்கள் போதிக்கும் பணியை, மீட்பின் பணியை செய்கின்றோம் என்று சொல்லிவிட்டு இயேசு கிறிஸ்துவின் பின்னால் சென்றார்கள். அந்த பேதுரு திருச்சபையின் திருத்தந்தையாகவே ஆகி போனார். மற்றவர்களெல்லாம் அப்போஸ்தலர்களாக மாறினார்கள். ஆக தந்தையார் சூசை சொல்லித் தந்த அந்த குலத்தொழில் ஒழிப்பு முறையை இயேசு கிறிஸ்துவன் பின்பற்றினார். ஆகவேதான் குலத்தொழில் செய்து வந்த 4 அப்போஸ்தலர்கள் குலத்தொழிலை விட்டுவிட்டு நற்செய்தி அறிவிக்கும் பணிக்கு வந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இயேசு கிறிஸ்துவும் சூசை தந்தையும் எந்த அளவிற்கு இந்த குலத்தொழில் ஒழிப்பு முறையை எந்த காலத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நமக்கு போதித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். ஆகவே நமது குழந்தைகளுக்கெல்லாம் நான் மருத்துவராக இருந்தால் நீயும் மருத்துவனாகத்தான் வர வேண்டும் என்று சொல்லி குலத்தொழில் முறையை அவர்களுக்கு திணிக்க வேண்டாம். குழந்தைகளுக்கு என்ன பிடிக்கின்றதோ, எந்த தொழில் பிடிக்கின்றதோ அதை அவர்கள் தேர்ந்தெடுத்து படிப்பதற்கு இந்த தொழிலாளரான சூசையப்பர் தினம் நமக்கு வழிவகுக்கட்டும்.